வணக்கம். மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான அமித்ஷா அவர்கள் நாளை மறுநாள் தமிழகம் வர இருப்பதாக செய்திகளானது நேற்றைய தினம் வெளியானது. குறிப்பாக திருவண்ணாமலை, கோவை, ராமநாதபுரம் மாவட்ட பாஜக அலுவலகங்களை திறந்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியான நிலையில் தற்பொழுது அவர் அடுத்த மாதம் ஜனவரி 10ஆம் தேதி அவர் தமிழகம் வர இருப்பதாக செய்திகளானது வெளியாகி இருக்கிறது. அதே போன்று அண்ணாமலர் கோயிலில் அவர் சுவாமி தரிசனம் செய்ய இருப்பதாகவும் தகவலானது வெளியானது. மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவர் அமித்ஷா அடுத்த மாதம் ஜனவரி 10ஆம் தேதி தமிழகம் வர உள்ளார். மறுநாள் சென்னை விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் பார்த்தோமெனால் திருவண்ணாமலை செல்கிறார். அங்கு மாவட்ட பாஜக அலுவலகத்தை திறந்து வைத்து மேலும் கோவை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்ட அலுவலகங்களையும் காணொலி மூலம் திறந்து வைக்க இருக்கிறார். அதற்கு பின்பு அவர் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுடன் ஆலோசனை நடத்த இருக்கிறார். அவர் வரக்கூடிய இந்த தேதியானது தற்பொழுது இறுதி நேரத்தில் மாற்றப்பட்டிருப்பதாக தமிழக பாஜக தலைமையானது தெரிவித்திருக்கிறது. முன்னர் ஜனவரி 10ஆம் தேதி வர இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அவர் 27ஆம் தேதி வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது தேதி மாற்றப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி சார்பிலும் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் உள்ளிட்ட போராட்டங்கள் நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. பாதுகாப்பு காரணங்கள் மற்றும் மற்ற கமிட்மெண்ட்ஸ் அவருக்கு இருப்பதனால் தற்பொழுது இந்த தேதியானது மாற்றப்பட்டு அவர் அடுத்த மாதம் ஜனவரி 10ஆம் தேதி தமிழகம் வர இருப்பதாக செய்திகளானது வெளியாக இருக்கிறது. தமிழக பாஜகவில் உட்கட்சி தேர்தல் தீவிரமாக நடைபெற்றும் வேளையில் அதிகுறித்தும் நிர்வாகிகளுடன் அவர் ஆலோசனை நடத்துவார் என தெரிகிறது. அப்போது கூட்டணி தொடர்பாகவும் அவர் கருத்துக்களை கேட்டறிய உள்ளார். முன்னதாக நாடாளுமன்றத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து பேசியதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் நாடாளுமன்ற வளாகத்திலும் ஆர்ப்பாட்டம் நடத்தின. இது குறித்து மத்திய அமைச்சர் அமித்ஷா விளக்கம் அளித்த போது தொடர் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இதனால் நாடு முழுவதுமே தற்பொழுது பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. இதனால் அவர் தற்பொழுது தமிழகம் வரமாட்டார், அதனால் அடுத்த மாதம் ஜனவரி 10 வருவார் என செய்திகள் வெளியாகி இருக்கிறது.